Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னங்க
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களை பேக்ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுவாமி விபுலானந்தர் அந்த சிலை வந்துட்டு நம்மட மட்டக்களப்பு நகர்ல பெரிய ஒரு சிலையா பிரம்மாண்டமா பெரிய ஒரு கார்டனோட இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முக்கியமா வந்துட்டு சோட்டாவை சொல்லி முடிக்க என்னன்னு சொன்னா, மட்டக்களப்புல வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா அதை வந்துட்டு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு மிஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் வெளிநாட்டுல இருந்தபடியா அது ஒரு இது. ஏன்னா எல்லாரும் வந்துட்டு சோட்டா பூங்கண்டு அது இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க, ஒரு டீட்டெயிலா போட மாட்டாங்க. அதைத்தான் இன்னைக்கு ஃபுல்லா காட்ட போறேன். ஸோ மறக்காம நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா சனலை வெயிட் பண்ணி பாருங்க. நிறைய சுவாரஸ்யமான இடங்கள் இருக்குது, பூங்கண்டு இருக்குது, நிறைய சூப்பரான இடமெல்லாம் இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது மட்டும் இல்லாம உள்ள எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்குன்னு காட்ட போறேன். வாங்க போவோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், சுவாமி வந்து என்னென்ன டைமுக்கு ஓப்பனிங் அண்ட் இருக்குது, ஓப்பனிங் டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் அவரோட ஒரு தத்துவம் இருக்குது. இங்க டீட்டெயில் அமைக்குது. இது ஒரு கவுண்டர். இப்போ வந்துட்டு 10 வயதுக்கு கீழ்பட்டாக்களுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு மேற்பட்டாக்களுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஸோ இதான் வந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டு இது ஒரு கவுண்டர். ஸோ இது வந்துட்டு நுழைவாயில். வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ரெண்டு சைட்டும் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பூங்கா, ஃப்ளவர் ஃபுல்லா நிறைஞ்ச ஒரு பூங்கா அங்க இருக்குது. மற்றது முக்கியமா ரெண்டு சைட்லயும் விபுலானந்தர் தத்துவங்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஒவ்வொரு போர்டா பார்த்துவாங்க.
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடியே வந்துட்டு வரவேற்புக்கிட்டே வந்துட்டு தண்ணி டேங்க் மாதிரி தண்ணி ஸ்டெப் வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு ஆள் பொன்சு பண்ணிக்காங்க. அதான் இந்த முன்னாடியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது முக்கியமாக சொல்ல போனால் இது வந்துட்டு போன வருஷம் தான் 8ஆம் மாதம் 25ஆம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகா இருக்குண்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு டிக்டாக் செய்யறதா இருக்கட்டும், பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், அவுட் ஷூட் இருக்க பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய வந்துட்டு எடுத்துட்டு போவாங்க. அதை நீங்க டிக்டாக்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ் தத்துவங்கள் வந்துட்டு நிறைய ஒவ்வொரு போர்ட்லையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ் தத்துவங்கள் வந்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாம எங்களை பின்னால பாத்தீங்கன்னா விவேகானந்தர் ஒரு சிலோண்டு இருக்குது. அது சுமார் நாங்க அறிஞ்ச இடத்துல வந்துட்டு 29 அடியாக கருதப்படுது. 29 அடின்னு சொல்லக்குள்ள சின்ன ஹைட் இல்ல, ஒரு பெரிய ஒரு ஹைட். அது மட்டும் நான் கார்டனை வளர்ச்சி எப்படி இருக்குன்னு காட்ட போறேன். வாங்க கார்டனை காட்டுறேன்.
நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் ஒரு தத்துவத்தோட நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்றும் எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நீ நினைக்காதே என்று சொல்லியிருக்கிறார்.
அதாவது நம்மட தமிழை வந்துட்டு வளர்க்கறதுக்காக நம்ம ஒரு தமிழர் அதை வளர்ச்சி இங்க வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மோட்டிவேஷன், அதாவது ஒரு மனுஷன்ட ஒரு இதை வந்துட்டு மேல கொண்டு வர்றதுக்காக ஒரு நல்ல நல்ல கருத்துகள் வந்துட்டு எல்லா போர்டுலையும் வந்து இருக்குது. ஸோ மறக்காம நீங்க வந்து வாசிச்சு பாருங்க, அது எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும். அது மட்டும் இல்லாம படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய சிலைகள் இருக்குது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் சுவாரஸ்யமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆகுவாய்.
வந்துட்டு நம்ம விபுலானந்தர் சிலை கீழே ஒரு மடம் மாதிரி இருக்குது, அதை தான் உள்ள போய் காட்ட போறேன். அது மட்டும் இல்லாம நீங்க வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்துட்டு ஒரு அமைதியை பேணுறது ஒரு நல்லது. ஏனண்டா அப்படியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த ஒவ்வொரு அறிஞர்கள் கலைஞர்கள ஒவ்வொரு தத்துவங்களும் இங்க இருக்குது, அவங்களோட சிலைகள் இருக்குது. தமிழர்களுக்காகவும் அது மட்டும் இல்லாம நிறைய வந்துட்டு நட்பணிகள் மக்களுக்காகவும் வந்து செய்து அவங்களோட தியாகம் செய்தவங்க தான் இவங்க. அதனால நீங்க வந்துட்டு இவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மரியாதை செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க மரியாதை செலுத்தி இந்த இடத்த பார்த்துட்டு போவீங்கன்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இங்க உள்ள வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறோம் வாங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒரு அமைதியான இடம். இவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஒரு இறைவனை போலவே வந்துட்டு தமிழர்களுக்காகவும் மக்களுக்காகவும் அவங்க உயிர்களை தியாகம் செய்தால வச்சு வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றா காட்டுறேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு எமது மக்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா தெரியும், இன மத பேதம் என்று மூணு இன, அதாவது புத்தரா இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், ஜேசுவா இருக்கட்டும், எல்லாருமே இங்க வந்து காட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எமது மக்களுக்காக ஒவ்வொருவரும் வந்துட்டு தியாகம் செய்த சிவானந்தாவர் அடிகள்ற சிஷ்யர்லாம் இவங்க. முக்கியமா சொல்ல போனா விவேகானந்தர் வந்துட்டு 1863ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு, ஜனவரி 12. ஸோ அவர் வந்துட்டு பிறந்ததிலிருந்து மக்களுக்காகவே ஒவ்வொன்றாக தியாகம் செய்தது இல்லாம நிறைய நல்ல விஷயம் செய்திருக்காரு. அதை நினைவு கூர்ந்துதான் வந்துட்டு எமது மட்டக்களப்பிலையும் இவ்வாறான ஒரு இடம் அமைஞ்சிருக்கின்றது. நம்ம பெருமை கொள்ள வேண்டிய ஒரு இடம். அது மட்டுமே இல்லாம இது இந்தியாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவிலேயும் சிவன் ஆலயம் வச்சு பெருசாக வழிபடுறாங்க. அதை வந்துட்டு போட்டு வாங்கி காட்டிக்கிறாங்க. வாங்க ஒவ்வொரு கார்டனையும் கொண்டு காட்டுறேன்.
இங்க நிறைய பேர் வாரவங்க, பட் வந்துட்டு நிறைய சும்மா மரங்களை கிட்ட வந்துட்டு போட்டோ ஷூட் எடுத்துட்டு மட்டும் போயிடுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு போர்டு வந்துட்டு செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அவ்வளவு வந்துட்டு நம்மளோட சுவாமி விவேகானந்தர் வந்துட்டு ஒவ்வொரு தத்துவங்கள். ஸோ வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம ஒவ்வொன்றையும் வாசிச்சு பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க வந்துட்டு நிறைய சிலைகளும் வைத்திருக்காங்க. உள்ளேயும் இருக்குது, அருகாமையில இருக்குது. ஒவ்வொன்றா காட்டுறோம்.
சரியா? பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இவைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விவேகானந்தர் ஒரு தூய தொண்டர். இவர் ஒரு பெண்ணா நான் வந்து பெருமை சேர்க்கிற
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா நிவேதிதா என்ற விவேகானந்தர தூய தொண்டர் அவர்கள், அதாவது ஒட்டுமொத்த பெண் இனத்துக்குமே வந்துட்டு எடுத்துக்காட்டாக விலங்குனில வந்துட்டு நம்மளோட பெண் இனத்துக்கே வந்துட்டு ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா ஒரு பெண்ணாக இருந்து விவேகானந்தர் அடிகிற, அதுவும் தூய தொண்டராக இருந்தது, மக்களுக்காக சேவை செய்து அவர் ஒரு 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 நல்ல ஒரு மரணத்தை தழுவனத்துக்கு எமது பெண் இனம் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு பெண்ணாக இருந்தா வந்துட்டு எவ்வாறு ஒரு நல்லவங்க, ஒரு ஏழைகளா இருக்கட்டும், இல்ல ஒரு கஷ்டப்பட்டவங்க, அப்படியான ஒரு ஒரு ஏழை எளியவங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்களால என்ற ஒரு சின்ன உதவி செய்து இவரை போல ஒரு நல்ல ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்ன்றதுக்காக தான் இவரை ஒரு நிவேதா அவரோட சிலையை வச்சிருக்காங்க. அவரோட டீட்டெயில் எல்லாம் இருக்குது. இவரோட பிறந்த ஆண்டு தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா 1867 அக்டோபர் 28ஆம் தேதி பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1911 ஆகஸ்ட், அதே ஆகஸ்ட்ல வந்துட்டு 13ல வந்துட்டு இவங்க ஒரு நல்ல ஒரு சாவு, அதாவது மரணத்தை தழுவிருக்காங்க. ஸோ இவங்களுக்காக மட்டும் இல்லாம இவங்களை போன்று நிறைய ஆண்கள் வர்க்கத்திலையும் வந்துட்டு மக்களுக்காக தியாகம் செய்து இருக்காங்க. அதைத்தான் அடுத்ததா பார்க்க போறோம். வாங்க அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இது இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த ஒரு சிலை வச்சிருக்காங்க. அதைத்தான் என்னன்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இது நம்மளுக்கு பெஸ்ட் வாட்டி என்ன முதல் தரம். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க அடுத்த ஒரு சிலையும் இருக்குது. என்ன சிலைன்னு பார்ப்போம். சுவாமி ஜீவானந்தா அவர் சிலை இருக்குது பாருங்க. அவரும் வந்துட்டு சொல்ல போனா ஒரு தமிழ் இனத்துக்காக போராடியவங்க, ஒரு மக்களுக்காக சேவை செய்தவங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வந்து ஒவ்வொன்றா காட்ட போறோம். அடுத்து என்ன சிலை இருக்குன்னு பார்க்க போவோமாங்க.
கேர்ள்ஸுக்கு மிக பிடிச்ச ஒரு இடம். ஏன்னு சொல்லி சொன்னா கேர்ள்ஸுக்கு கூட ஃப்ளவர்ஸ் தான் கூட பிடிக்கும். கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் நீங்க வந்து பார்க்கலாம். எனக்கே ஃபர்ஸ்ட் டைம் வர எனக்கே இந்த இடம் வந்து பிடிச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமா சொல்ல போனா சுவாமி விபுலானந்தாட சிலை தான் இது. எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம சொல்ல தேவையில்லை. அவர்கள் வந்துட்டு 1892ஆம் ஆண்டு பிறந்து 1947ஆம் ஆண்டு அவர் மறைவு தினத்தை அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் முக்கியமா சொல்ல போனா முக்கியமா நாவற்குடா Batticaloa சொன்ன தெரியும். இது யாரு ஸ்பான்சர் பண்ணணும் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இவர் ஒவ்வொரு சிலையும் வந்துட்டு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணிக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இறந்தாக்கள் வந்துட்டு ஒரு அமைதியான இடத்தை பண்றதுக்கு அது எவ்வளவுக்கு நல்லா இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லா வச்சிருக்கணும்னு இவங்களோட ஆத்மா சாந்தி பெற வேண்டும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஒவ்வொரு பேரையும் வந்துட்டு ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருந்து இந்த கார்டன் பூங்கா சொல்லுவாங்க சொர்க்கத்துக்கு போறேன், அதே மாதிரி சொர்க்கத்துக்கே போனவங்க தான் இவங்க.
யாருன்னு பார்த்தோம்னு சொன்னா சுவாமி நடராஜனந்தா தான் இவர். இவர் வந்து
ஆமா, நடராஜன் அந்த வந்துட்டு 1903ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. நான் குறிப்பிட்டது போல மறுபடியும் மறுபடியும் கூற வேண்டியது, எல்லாரும் வந்துட்டு எமது தமிழ் மக்களுக்காகவும் ஒரு நல்ல கருத்துக்களை வழங்கி ஒரு நற்செயல் செய்து ஒரு நல்ல ஒரு சாவை அடைஞ்சவங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல போனா இது வந்துட்டு யாரு ஸ்பான்சர் பண்ணிக்காங்கன்னு சொன்னா ஸ்பான்சர் பை யூகே. முக்கியமா சொல்ல வேண்டிய என்னன்னு சொன்னா ஈழத்துல இருக்கிற ஒவ்வொரு பேர் வந்துட்டு நிறைய வந்துட்டு எமது ஈழ பிரதேசத்துல வந்துட்டு ஒரு சிறப்பா டெவலப் பண்ணதுக்காக அவங்களுக்கு காசு அது இது மெயின் பண்ணாம இங்க வந்துட்டு நமது பிரதேசம் மட்டக்களப்பு மட்டும் இல்ல, வடகிழக்கு பிரதேசம் இணைத்து எல்லா ஈழத்துல எல்லாரும் வந்துட்டு ஒவ்வொரு இடத்த வந்துட்டு ஒரு சிறப்பா நம்மட ஏரியாவை எப்படி சிறப்பா காட்டணும்ன்றதுக்கு இது ஒரு முக்கியமான இடம். ஏன்னு சொன்னா இதுவும் வந்துட்டு யூகே இருக்கட்டும், யூரோப் கண்ட்ரில இருந்து சோட்ட சொல்லி யூரோப் கண்ட்ரில இருந்து கனடா அப்படி நிறைய பிரதேசங்களை வந்து நிறைய இடத்த ஸ்பான்சர் பண்ணிக்காங்க. அது போல வந்துட்டு நீங்களும் ஏதாவது ஸ்பான்சர் பண்ணி உங்களோட நாட்டிலையும் வந்துட்டு உங்களோட ஏரியாவிலையும் வந்துட்டு ஏதாவது சிறப்பா செய்யணும்னு வச்சுன்னா சிறப்பா செய்து உங்களோட ஊரை வந்துட்டு பெருமைக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. வாங்க இன்னும் வேற எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப போட்டு அலட்டாம நல்ல ஒரு குட் பிளேஸ் இது. ஸோ நீங்களும் வந்துட்டு மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இதை பற்றி?
கேர்ள்ஸ் கண்டிப்பா அந்த பூங்காக்கு வரணும். ஏன்னு சொன்னா ஃபுல்லாவே பூக்கள் தான். நம்மளுக்கு இங்க வந்து ஒரு அமைதி கிடைக்குதுன்னு நான் ஃபீல் பண்றேன். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்றேன். நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட வந்து பார்த்து சந்தோஷமா போங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, ஃபேமிலியோட வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு ஃபன் பண்ணிட்டு போகலாம். ஸோ மறக்காம வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விசிட் பண்ணீங்கன்னா ஒரு பிள்ளைகளோட ஒரு அமைதியான ஒரு இடம். ஏன்னா கேர்ள்ஸுக்கு வந்துட்டு மெயினாக லூஸ் தெரியும் தானே, பேசிக்காக லூசுகள் வந்துட்டு எல்லா ஃப்ளவர்ஸ் பூ அது இதுன்னா கார்டன்டா பைத்தியம் ஆயிருக்கு. அதுக்காக தான் கேர்ள்ஸ் மென்ஷன் பண்ணிக்காங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு ஃப்ரீ டைம்ல ஈவினிங், அதுவும் மட்டக்களப்புல இருந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வராம இருப்பாங்க. ஸோ மறக்காம நீங்க விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை நீங்க வந்துட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணணும். ஏன்னு சொல்ல போனா நான் வந்து வெளிநாட்டுல இருந்து ஓப்பனிங் இந்த முன் பிளேஸ்ல வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு போயிடுவாங்க. இங்க என்னடா இருக்குன்னு தெரியாமலேயே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அதால வந்துட்டு வீடியோ எடுத்து எல்லாத்தையும் காட்டியிருக்கிறேன். ஸோ நீங்க வந்துட்டு மறக்காம வந்துட்டு இந்த வீடியோவை நான் முழுமையா பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்ன இருக்குது, நிறைய குட்டி குட்டி மடம் இருக்குது. நீங்க வந்து ரிலாக்ஸ் ஆகி ஃபேமிலியோட வந்துட்டு ஜாலியா இருந்து போகலாம். குறிப்பிட்ட டைமுக்குலாம் வந்துட்டு போகலாம். ஈவினிங் 6க்கு மேல வந்துட்டு எல்லாம் வர முடியாது. ஸோ லொக்கேஷன் வந்துட்டு கிராங்குளத்துல இருக்குது. மறக்காம நீங்க வந்துட்டு ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னா யூரோப்ல இருக்கிற ஆசியா கண்ட்ரில இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு நம்மட ஊர்ல வந்துட்டு என்னென்ன புதுசா வந்து டெவலப் ஆகிக்கிட்டு தெரியாம என்னடா நடக்குதுன்னு தெரியாம கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க ஒவ்வொரு பண்ற ஒவ்வொரு ஷேரும் வந்துட்டு ஒவ்வொரு பிரயோஜனமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்று உங்கள் நான் வினு.
ரனு.
பாய்.
பாய்.